கம்பி, தகடு, தாயத்து, செம்பு கம்பி, பிரமிடு பரிகாரத்துகளுக்கு பின்னாடி போறதுக்கு வந்து 100% வாய்ப்புகள் வந்து அந்த குடும்பத்துல வசிக்கிற நண்பர்களுக்கு வந்து ரொம்ப அதிகம்.
இது மாதிரிப்பட்ட
ஏன்னா எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி வந்து ஒருத்தர் வந்து தகடு விற்கிறேன் தாயத்து விற்கிறேன்னா இது லாபம். யாருக்கு லாபம்னா தகடு விற்பார் இல்லையா, அவருக்கு லாபம். அந்த அந்த வாஸ்து பரிகாரம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுவார்ல, அவருக்கு லாபம். அதை வாங்கி உபயோகப்படுத்துறவங்களுக்கு எந்த விதத்திலையும் லாபம் கிடையவே கிடையாது. அதனால நம்ம வந்து ஒரு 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 செங்கல் வச்சு என்ன தப்பு பண்ணமோ, ஒரு சிமெண்ட் வச்சு என்ன தப்பு பண்ணமோ, ஒரு கம்பி வச்சு என்ன தப்பு பண்ணமோ, அந்த தப்பை நம்ம எது கொண்டு பண்ணமோ அதை கொண்டு தான் நிச்சயமா நம்ம வந்து சரி பண்ணணும். முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி சிமெண்ட் வச்சு செய்த ஒரு வீட்டை நம்ம வந்து சிமெண்ட் வச்சு சரி பண்ணாதான் அது வந்து 100% வெற்றி அடையும். மற்றபடி உங்களுக்கு வந்து தகடு தாயத்து வச்சு நீங்க வந்து ஒரு ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வெற்றி கிடைக்கிறது மாதிரி இருக்கும். அதுவே அதே அதே வெற்றி கிடைக்கிறது மாதிரி இருக்கிற அந்த தகடு தாயத்து உங்களுக்கு வந்து ஒரு 21 நாட்களுக்கு அப்புறம் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவா மாறிடும். அதனால இது போன்ற தவறுகள் வந்து உங்க வீட்டுல வந்து இருக்குது அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி நீங்க வந்து அந்த வீட்டை வந்து நீங்க வந்து சரி பண்ணி தான் ஆகணும். சரி பண்ணாதான் அதுல இருந்து நீங்க வந்து நிச்சயமா விடுதலை ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அறுதியிட்டு உறுதியிட்டு கூறுகிறேன். உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான ஒரு நல்ல வாஸ்து வரைபடம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க. நல்ல வாஸ்துபடியான வரைபடம் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும். ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி தான் நாங்கள் வந்து வீடு கட்ட போறோம், எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஜினியர் வேணும், அவங்களுக்காக நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அப்ப என்ன பண்றது அப்படி சொல்லி நீங்க வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடி ஒரு நல்ல வாஸ்து வரைபடத்தினுடன் கூடிய ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்ப ஒரு நல்ல வீடு.
உங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் வீடு கட்டணும் அப்படின்னா நீங்க அதுக்கும் நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்துபடியான ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னாலும் 8072768721 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.